அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோன்னா, காலக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட்டு ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு பே லெவல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand four hundred வரையும் இதுக்கு பே. இதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா, graduate from a recognised university, knowledge of working on computer Word level அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து twenty eight years. Application as appended below, uh, below may be downloaded and filled in the form along with self-attested copies with the testimonials may be posted and should reach the director, Kalakshetra Foundation, Thiruvanmiyur, Chennai forty-one within thirty days from the date of issue for this ad advertisement அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Last date of receipt of application வந்து thirteen five twenty twenty four. அதாவது இதுக்கான அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் எசென்ஷியல் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி காலக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன் திருவான்மியூரில் வந்து இருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிடணும். இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னென்னா, application should be address to the director, Kalakshetra Foundation, Thiruvanmiyur, Chennai forty one அப்படின்ற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து தேர்ட்டி டேஸ் வந்து மினிமம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்குள்ளே நீங்கள் அனுப்பிவிடுங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா thirteen five twenty twenty four five பிஎம்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.